ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பிரசாதம் தேனும் திணை மாவும் தாங்க. கந்தசஷ்டி ஸ்பெஷல் பிரசாதமான திணை லட்டு எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு திணை எடுத்துக்கிறேன். அதை நல்லா இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 2லேருந்து 3 டைம் அளவு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மினிமம் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு திணை அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி ஒரு பிளேட்டு இல்லைன்னா ஒரு துணிக்கு மாற்றி இதை நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். வெயில்லையோ ஃபேனுக்கு அடியிலையோ காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்க திணை அரிசியை சேர்த்து இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ட்ரை ஆகி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு ட்ரை ஆகி நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்து இதை நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா இதை ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருங்க. இது தேவைப்பட்ட ஒரு ஜலிக்கிக்கு மாற்றி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ அதில் இருக்க சின்ன சின்ன கப்பிகள்லாம் நமக்கு வந்துடும். நான் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு திணை லட்டுக்கு தேவையான மாவு ரெடி ஆயிருச்சு. நம்ம இந்த லட்டுக்கு தேவையான வெல்லத்தை கரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு கப்பு திணைக்கு அரை கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப லிட்டில் பிட் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். தண்ணி சேர்த்து இதை கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வெள்ளை கரைசலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அது கூட ஏதாவது ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸையும் ஆட் பண்ணி இதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த லட்டுக்கு தேனு தாங்க ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த பிரசாதம் செய்கிறதுக்கு கண்டிப்பாக தேன் ஆட் பண்ணுங்கள். இது கூட தேனையும் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுருங்க. இது கூட ஒரு சின்ன ஏலக்காய் கூட தட்டி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டு இதை நம்ம லட்டுகளாக பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி லட்டுகளாக பிடிச்சிக்கலாங்க. இந்த திணை லட்டு முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு பிரசாதங்க. இந்த கந்தசஷ்டி டைமில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.